வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. 12 லக்ன பலனில் இன்று kumba lagnam பற்றி பார்ப்போம். இவர்கள் குடும்பத்தின் மீது அளவற்ற பாசம் கொண்டவர். அநேக பெண்களால் நேசிக்கப்படுவார். இவர்களின் திருமணத்தில் குளறுபடிகள் நடக்கும். செல்வ சுகங்களை அனுபவிப்பார்கள். நடுத்தர உயரத்தை கொண்டவர். பெரிய கண்கள் இருக்கும். கல்வியில் நாட்டம் இருக்காது. தற்புகழ்ச்சியை மிகவும் விரும்புவார். எதற்கெடுத்தாலும் என்னால் முடியும், நான் தான் சாதித்தேன் என்று தற்பெருமை பேசுபவர். நண்பர்களால் மிக்க நன்மை அடைவார். தான் என்ற அகம்பாவம் இருக்கும். இவர்களது வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது. அசுர வேகத்தில் குறிப்பிட்ட வயதிற்கு மேல் உழைக்க ஆரம்பிப்பார்கள். கடின உழைப்பாளி. வெட்டி பேச்சு, தேவையில்லாத சிந்தனை இவரிடம் இருக்காது. நாளை என்பதை விட இன்று என்ன என்பதே இவருக்கு முக்கியம். மனைவி மீது பாசத்தை பொழிவார். மனைவியை சில இடங்களில் சமமாக நடத்த மாட்டார். உலக ஞானம் உள்ளவர். அதனால் வாழ்வை எளிதாக எடுத்துக்கொள்வார். சோம்பேறித்தனம் இவருக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. கடவுள் மீது பாரத்தை போட்டு காரியங்களை செய்வார். தங்கள் வாழ்நாளில் இறுதி வரை உழைப்பவர். நல்ல முயற்சி செய்பவர். குடும்பத்திற்காக உழைப்பவர். மனைவியின் ஒத்துழைப்பால் விரைவில் முன்னேற்றம் அடைவார். இவர்கள் சனி வீட்டில் பிறந்ததால் போதை வஸ்துக்கள் மீது விருப்பம் உண்டு. என்ன வசதி இருந்தாலும் சாராயம் கொடுப்பதை விரும்பும் குணம் உண்டு. இவர்கள் மது சாப்பிடுவது விசித்திரமாக இருக்கும். இவர்களின் கால்கள் வலுவிழந்து காணப்படும் அல்லது சாய்ந்து ஒரு பக்கமாக நடப்பார்கள். முழங்கால் மூட்டு வலி உள்ளவர்கள். தனாதிபதி குருவானதால் தனம் எப்படியும் இவர்களுக்கு கிடைத்துவிடும். கும்ப லக்னக்காரர்கள் உயரமானவர்கள். அழகான முகம் உடையவர். ஆராய்ச்சி குணம் உண்டு. கூர்மையான மதி உடையவர். உள்ளுணர்வு மிக்கவர். எதையும் நூதனமான வழியில் செய்து புகழ் பெறக்கூடியவர். தெய்வீக மாந்திரீக விஷயங்களில் நாட்டம் உடையவர். எதிர்கால நிகழ்ச்சிகள் மனதில் சிலருக்கு புரியும். சாமியாடிகள். கணுக்கால், கெண்டைக்கால் தசை பகுதிகளில் பாதிப்பு ஏற்படும். தொழில் jothidam, கட்டிடக்கலை, சலூன், விவசாயம், ஹோட்டல், இரும்பு வியாபாரம், பழைய பொருட்கள் விற்பனை, டிரைவிங், மெக்கானிக், செங்கல் தயாரிப்பு, கட்டிட வேலை, தொழிற்சாலை வேலை முதலியவைகள் அடங்கும். கும்ப லக்னக்காரர்கள் கடினமாக உழைப்பார்கள். ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர். ஆசிரியர், பேராசிரியர், எழுத்தாளர். இவர் எவரையும் எளிதில் வெல்லக்கூடிய தன்மை கொண்டவர். வித்தியாசமான நடவடிக்கைகளால் பலரையும் தன்பால் ஈர்ப்பவர். இவரை மற்றவர்கள் எளிதில் தவறாக புரிந்து கொள்வார்கள். குடும்ப வாழ்வில் போதுமான மகிழ்ச்சி இல்லாதவர். நம்பியவர்களை நிச்சயம் காப்பாற்றுபவர்கள். நிறைய நண்பர்கள் இருப்பார்கள். மற்றவர்களை எதிர்ப்பதில் வல்லவர். வாழ்வில் மகிழ்ச்சி இன்மை ஏற்படும்.
மிருகத்தனமான கோபம் இவருக்கு வரும். மற்றவர்களுக்கு உதவி செய்பவர். மற்றவர்களுக்காக பாவ செயல்களை செய்ய துணிபவர். தன்னுடைய திறமைகளை புதிய இடத்தில் வெளிப்படுத்த தயக்கம் கொள்வார். ஜோதிடத்தில் சிறப்பானவர். சுயநலவாதி. தாராள குணமும் உண்டு. அதிக நினைவாற்றல் இருக்கும். தனது நல்ல திறமைகளை அறியாதவர். உள்ளுணர்வு மிக்கவர். மற்றவரை எடை போடுவதில் கில்லாடி. இன்று கும்ப லக்னம் பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் மீன லக்னம் பற்றி பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.